தஞ்சையில் ரூபாய் 50 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட போக்குவரத்து பூங்காவில் வீணாகும் உபகரணங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. விபத்தில் மாணவர்கள் உயிரிழப்பு. இன்றைய காலகட்டத்தில் சாலை விபத்துகள் நடைபெறாத நாள் இல்லை. பெரும்பாலும் இருசக்கர வாகன விபத்துகளில் பள்ளி மாணவர்கள் சிக்கி உயிரிழப்பது வேதனை அளிக்கின்றன. சாலை விதிகளை கற்று அறிந்து கொள்ள வேண்டும். 18 வயது நிறைவடையும் முன்பு வாகனம் ஓட்டுவது சட்டப்படி குற்றம். 18 வயதுக்கு குறைந்தவர்கள் சைக்கிளில் பயணம் செய்வது உடலுக்கும் நல்லது. பள்ளிக்கு மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளன. இருந்த போதிலும் ஆங்காங்கே மாணவர்கள் தலைக்கவசம் அணியாமலும் சாலை விதிகளை பின்பற்றாமலும் பள்ளி சீருடையில் வாகனம் ஓட்டுவதை காண முடிகின்றன. போதிய விழிப்புணர்வு, சாலை விதிகள் பற்றிய புரிதல், அறிதல், தெளிதல், வழிநடத்துதல் மூலமாக மாணவர்கள் உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த அடிப்படையில் தான் தஞ்சை பெரிய கோவில் மேம்பாலம் அருகே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 50 லட்சம் செலவில் போக்குவரத்து பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. 35,000 சதுர அடி பரப்பளவில் இந்த பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. நடைபாதை, போக்குவரத்து சிக்னல், சாலை குறியீடுகள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. நகர்வாழ் மக்களுக்கு, குறிப்பாக சிறுவர்களுக்கு சாலை போக்குவரத்து தொடர்பான விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு முறைகளை மிக எளிய முறையில் பயிற்றுவிக்கும் நோக்கத்துடன் நகர்வாழ் மக்களுக்கு, குறிப்பாக சிறுவர்களுக்கு சாலை போக்குவரத்து தொடர்பான விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு முறைகளை மிக எளிய முறையில் பயிற்றுவிக்கும் நோக்கத்துடன் இந்த பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பூங்கா பணிகள் முடிவடைந்து திறந்து வைக்கப்பட்ட நிலையில் இதுவரை செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை, பூட்டியே கிடக்கின்றன. இந்த பூங்காவிற்கு புட்கள், செடிகள் வளர்ந்து காணப்படுகின்றது. அவ்வப்போது செடிகள், புட்கள் வெட்டப்பட்டு தூய்மை செய்யப்பட்டாலும் பயன்பாடு இன்றி காணப்படுவதால் மீண்டும் மீண்டும் புட்களும் செடிகளும் வளர்ந்து வருகின்றன.